எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். இப்போ வந்து நான் நெத்திலியும் கத்திரிக்காவும் போட்டு தொக்கு பண்ண போகிறேங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுருக்கலாங்க. அதில் ஒரு நூறு எம்எல் வந்து கடலை எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு நல்லா பொரியட்டோங்க. மீடியம் சைஸில் ரெண்டு ந வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வதங்கட்டோங்க. வெங்காயம் வந்து ஒரு பாதி அளவுக்கு வளர்ந்த வ வதங்கின உடனே கத்திரிக்காய் போட்டுக்கலாம். நான் ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் வாங்கி வச்சுருக்கேங்க. இப்போ அதை நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கத்திரிக்காய் வெங்காயம் நல்லா வதங்கட்டாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். கத்திரிக்காயும் வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி போட்டுக்கோங்க. நான் மீடியம் சைஸில் மூணு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா தக்காளி பழமாக இருக்கணுங்க, அப்போ தான் வந்து நம்மளுக்கு தொக்கு வந்து நல்லா கிடைக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ இந்த தொக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தக்காளி வந்து நல்லா குழைய வேகணுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். தக்காளி வெங்காயம் கத்திரிக்காயெலாம் நல்லா வதங்கிடுச்சுங்க, நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் வந்து நெத்திலியை வந்து நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நெத்திலியை வந்து நல்லா வாஷ் பண்ணுங்கள், இல்லைன்னா மண் நர நரன்னு இருக்கும். இப்போ இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கின பிறகு இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. தண்ணி ஊற்றாத இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து டேஸ்ட் இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும். வதங்கினா தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டோங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம். நல்லா வதங்கிடுச்சுங்க, நல்லா சுருண்டு வந்துடுச்சு. அவ்வளோதாங்க, சைஸ் தான் சரியான பதம். இப்போ வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் இருக்குது பார்த்தீங்களா, கொத்தமல்லி பதில் இதை போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி போட்டுக்கோங்க. போட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கத்திரிக்காய் நெத்திலி தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இது சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெலாம் செம்மையாக இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.